கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 1 யோவான் 5:14. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். Now, this is the confidence that we have in him, that if we ask anything according to his will, he hears us. நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. ஆமென். இன்றைய தியான வசனம் ஜெபம் பற்றிய ஒரு முக்கியமான உண்மையை நமக்கு உணர்த்துகிறது. அவர் சித்தத்தின்படி நாம் கேட்டால் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்பது நம்முடைய தைரியம் என்று சொல்லப்பட்டிருப்பதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். தேவனுடைய சித்தத்திற்கேற்ப ஜெபிக்கும் வாழ்க்கை, A life of prayer in alignment with God's will. தேவனுடைய சித்தம், that is God's will. இது ஒரு முக்கியமான நிபந்தனை. நாம் தேவனுடைய சித்தத்திற்கேற்ப தான் வேண்ட வேண்டும். தேவன் நம்முடைய அனைத்து வேண்டுதலையும் கேட்கிறார். ஆனால் அவர் சித்தம்தான் நமது ஜெபத்திற்கு பதில் தரும் அடிப்படை. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் 15:7 வாசிக்கிறோம். இங்கு இரண்டு நிபந்தனைகள். ஒன்று, நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருத்தல். இரண்டாவது, அவருடைய வார்த்தைகள் நம்முள் நிலைத்திருத்தல். இவை இணைந்த பின் நாம் கேட்பது தேவனுடைய சித்தத்திற்கேற்ப இருக்கும். அதனால் பதில் நிச்சயமாக கிடைக்கும். இங்கும் தேவன் நாம் தேவனில் நிலைத்திருக்கவும் அவரது வார்த்தைகள் நம்முள் இருப்பதும் முக்கியம். அப்படி நிலைத்திருந்தால் மட்டுமே நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அது நமக்கு கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது.
நம் தைரியம், போல்ட்னஸ் அல்லது கான்ஃபிடன்ஸ். தேவன் நம்முடைய வேண்டுதல்களை அன்புடன் கேட்கிறார் என்பதிலே நம்முடைய நம்பிக்கையும் தைரியமும் இருக்கிறது. நாம் பயமோ சந்தேகமோ இல்லாமல் ஜெபிக்கலாம். ஏனெனில் நாம் பிதாவை நன்கு அறிந்து அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதில் உறுதியாய் நிச்சயமாய் இருக்கிறோம். நீங்க அப்படிதானே? உங்களுக்கு அந்த நிச்சயம் இருக்கு இல்லைங்களா? அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் மிக தெளிவாக கூறுவதை எபேசியர் 3:12 வாசிக்கிறோம். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள் என்றும் பவுலடிகளார் அறிவுறுத்துவதை எபேசியர் 6:18 வாசிக்கிறோம். தேவனுடைய சித்தத்தை அறிந்து ஆவியின் வழி நடத்துதலோடு நாம் அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்தது போல நாமும் நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அவருடைய சித்தத்தின்படி ஆகக் கடவது என்று மனமாற ஜெபிக்க வேண்டும். நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று யாக்கோபு தம்முடைய நிருபம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக வேண்டினால் பதில் வராது. நமக்கு எது தேவை, எப்பொழுது தேவை என்பதை தேவன் நன்கு அறிந்திருக்கிறார். எனவே நம்முடைய இச்சைகளின்படி நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று நாம் ஏறெடுக்கும் எந்த ஜெபத்திற்கும் தேவன் பதில் அளிக்க மாட்டார். இதை ஒத்துக்கிறீங்களா? அப்படின்னா தேவ சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி?
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபம் ஆகுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேத வாசிப்பில் முழுமையாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலை நாட வேண்டும். வாழ்க்கையின் எல்லா பரிமாணங்களிலும் தேவனின் மனதை தேட வேண்டும். சித்தத்திற்கேற்ப ஜெபிப்பது என்பது சுய நோக்கங்களுடன் அல்லாது தெய்வீக நோக்கங்களுடன் ஜெபிக்க வேண்டும். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்ற இயேசுவின் சித்தத்தின்படி நாம் அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். யோபு தன் சிநேகிதர்களுக்காக ஜெபித்தபோது தேவன் அவனுடைய சிறை இருப்பை மாற்றியது போல நாமும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கும்போது அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுப்பது அவருக்கு சித்தம் என்பதை நம்மால் நன்கு புரிந்து கொள்ள முடியும். எனவே தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதை கொண்டு தைரியமாக செல்லலாம். நாம் அவருடைய சித்தத்துடன் இணைந்திருக்கும் போது நாம் கேட்டதை அவர் தருவார் என்ற உறுதியுடன் ஜெபிக்கலாம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேர கடவோம். சேருவோமா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நம்முடைய வேண்டுதல்கள் தேவனுடைய சித்தத்துடன் ஒத்து போக வேண்டும். உதாரணமாக நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை, ஆன்மீக வளர்ச்சி, மற்றவர்களுக்கான ஆசீர்வாதம் முதலியவற்றுக்கான ஜெபங்கள் தேவனுடைய சித்தத்துக்கு ஏற்புடையது. தேவனுடைய சித்தத்தை அறிய அனுதினமும் வேதத்தை வாசிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலை நாட வேண்டும். ஜெபத்திற்கு பதில் தாமதமானாலும் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திருக்க வேண்டும். இப்பொழுது அவர் பாதம் அமர்ந்து ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, உமது சித்தத்தின்படி ஜெபிக்க வேண்டிய இந்த முக்கியமான உண்மையை எங்களுக்கு காட்டியதற்காக கொடான கொடி நன்றி ஆண்டவரே. எங்களுடைய ஆசைகளுக்கேற்ப அல்லாது உமக்கு உண்மையாய் உம்முடைய விருப்பத்திற்கேற்ப ஜெபிக்க எங்களை பழக்கப்படுத்தும். எங்கள் இருதயங்களை உமது வார்த்தைக்கேற்ப மாற்றும். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வழிகாட்டி எப்பொழுதும் உமது சித்தத்தின்படியே நாங்கள் நிலைத்திருக்க உம்மையே நாடுகிறோம். உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் செவி கொடுக்கிறீர் என்பதையும் பரிபூரணமாய் நம்புகிறோம். எப்பொழுதும் உம்முடைய சித்தத்தின்படியே நடக்க எங்களை முற்றிலுமாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.